ஜாமீன் வேண்டுமா அல்லது அமைச்சர் பதவி வேண்டுமா என்ற ஒரு கேள்வியை நீதிமன்றம் எழுப்பியதை தொடர்ந்து செந்தில் பாலாஜி தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யக்கூடிய ஒரு நெருக்கடி. இன்னொரு பக்கம் பழைய முன்னாள் அமைச்சர்கள், குறிப்பாக மூத்த அமைச்சர் துரைமுருகன், ஐ பெரியசாமி உள்ளிட்டவர்கள் மீது தொடரப்பட்டிருந்த வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் அவர்கள் விடுதலை செய்யப்பட்ட அந்த தீர்ப்பை உயர் நீதிமன்றம் ரத்து செய்து மீண்டும் அதை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஆண்டில் தமிழ்நாட்டில் தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில ஒரு பக்கம் தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திராவிடம் 2.0 200 தொகுதிகள் வரை கூட உறுதியாக நாங்கள் வெல்வோம் என்கிறார். இன்னொரு பக்கம் மிக கடுமையான நெருக்கடியை திமுக அரசுக்கு, அமைச்சர்களுக்கு ஒன்றிய பாஜக அரசு கொடுத்து கொண்டே இருக்கிறது. இதுல எவ்வளவு தூரம் வந்து இந்த அடுத்தடுத்து இன்னும் என்னென்ன அமைச்சர்கள் குறிவைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, இது எவ்வளவு நெருக்கடியை கொடுக்கும், இது பாஜகவிற்கு பின்னடைவை தருமா, திமுகவிற்கு பின்னடைவை தருமா உள்ளிட்ட கேள்விகளோடு எல்லையில் ஒரு எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்க வந்து ஒரு போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கின்றன என்பது போல வரக்கூடிய செய்திகள், நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்று பிரதமர் மிக எதிரிகள் கனவிலும் நினைக்காத பதிலடியை தருவோம் என்று நம்முடைய பிரதமர் அறிவித்திருந்தார். அதை அடுத்து வரக்கூடிய செய்திகள், எல்லையில் தாக்குதல் இந்தியா பாகிஸ்தான் மீதோ அல்லது பயங்கரவாத குழுக்களின் மீதோ தாக்குதல் நடத்தக்கூடும் என்று வரக்கூடிய செய்திகள், இவற்றை பற்றியும் நாம் மூத்த பத்திரிகையாளர் எழுத்தாளர் திரு ayyanathan அவர்களோடு பேச இருக்கின்றோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இரண்டு செய்திகள் ஐயா. ஒன்று நம்ம மாநிலம் சார்ந்த அந்த அரசியல் சார்ந்த பிரச்சனை.
ஆமா,
இதுல மூத்த அமைச்சர்களை குறிவைக்க தொடங்கி இருக்கிறார்கள் பல்வேறு முகமைகள், குறிப்பாக ஒன்றிய அரசினுடைய முகமைகள். தேர்தல் நெருங்க நெருங்க இது இன்னும் அதிகரிக்கக்கூடும் அப்படிங்கிற செய்தி வருகிறது. இது என்ன மாதிரியான தாக்கங்களை தேர்தலில் ஏற்படுத்தக்கூடும்? இது பழிவாங்கும் போக்கா பாக்குறீங்களா? இது திமுகவிற்கு பின்னடைவை தருங்கிற கருத்தை எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய பார்வை என்ன?
அவங்களுக்கு பாஜகனுடைய கேம் பிளான், அவங்களுடைய தேர்தல் திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஜக அது மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளுக்குமே என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்துட்டு ஒரு மோசமான ஒரு ஆட்சி நடக்கின்றது. இங்க சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து உள்ளது. தெருமுனையிலெல்லாம் போனீங்கன்னா போதைப் பொருள் கிடைக்குது, எங்க பார்த்தாலும் ஊழல் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு உருவகத்தை வந்துட்டு கட்டமைக்க கூடிய ஒரு முயற்சியை தான் அவங்க செய்யறாங்க.
ம்
கிட்டத்தட்ட நம்ம சொல்ல போனோம்னா 1996ல செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராக, அஇஅதிமுகவுக்கு எதிராக அன்றைக்கு எவ்வாறு கட்டமைக்கப்பட்டதோ அதே போன்றதொரு ஆன்டி ஸ்டாலின் சென்டிமெண்ட் அப்படின்றத ஒன்றத்தை விதைச்சு அதன் மூலம் வந்துட்டு இந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்றத ஒரு வேவ் ஆக்கணும், ஒரு அலை போல கொண்டு வந்துட்டு இவரை சாச்சிடலாம் அப்படின்றது தான் இந்த திட்டம்.
ம் ம் ம்
இந்த திட்டத்தினுடைய நோக்கம் இதுதான். நீங்க பாத்தீங்கன்னா திமுகவே எங்களது ஒரே எதிரின்னு சொல்றது அதிமுக. பாஜக வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியை முதல்ல ஒழிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றது.
ம்
அப்புறம் விஜய் சொல்லக்கூடியது, ஸ்ரீமான் சொல்லக்கூடியது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ஒரே லைன்ல தான் வரும். அதாவது என்ன, திமுக ஆட்சியை ஆட்சியை விட்டு தூக்கணும், திமுகவை ஆட்சியில இருந்து இறக்கணும், ஸ்டாலின் முதல்வராக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
அவங்களுக்கு இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, கொள்கை பூர்வமா அவங்க வந்துட்டு ஒன்னா இருக்க முடியாத கட்சிகள் இவர்கள் எல்லாருமே. ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது விடயம் என்னன்னா, ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும், திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த அரசு இந்த அடித்தட்டு மக்கள் இருக்காங்க இல்லையா, சாதாரண மக்கள், கூலிகள், அன்றாட சம்பாத்தியத்தை ஆட்பட்டவங்க, உழைப்பாளர்கள், இவங்களுடைய நலனை உத்தேசித்து ஏராளமான நலத்திட்டங்களை நிறைவேற்றி இருக்குது.
ம். ம்.
இது இப்போ உதாரணத்துக்கு 1000 ரூபாய் அந்த மாதத்திற்கு கொடுக்கக்கூடிய உரிமை தொகையாகட்டும், இல்ல கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்களுக்கு மாணவ மாணாக்கர்களுக்கு வந்துட்டு கொடுக்கக்கூடிய உதவித்தொகையாகட்டும் 1000 ரூபாய், இல்ல இலவச பேருந்து பயணமாகட்டும், அல்லது மக்கள் மருந்தகங்களுக்கு ஆகட்டும், இல்ல காலை உணவு திட்டமாகட்டும், எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா எந்த மக்களுக்கு வந்துட்டு அடிப்படையா அந்த பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய சவால்களை எல்லாம் குறைக்கக்கூடிய
ம்.
அளவிற்கு, நிவர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கான திட்டங்கள். இந்த திட்டங்களை தாண்டி இவங்களால எதையும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு நிலையில தான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னம்னா, ஒரு திட்டமிட்ட ஒரு பரப்புரையை வந்துட்டு உருவாக்குறாங்க. அதுதான் இது. அதுல வந்துட்டு அவங்க முக்கியமான அங்க வந்துட்டு இவங்க ஊழல் செஞ்சாங்க, வழக்க போடு, வழக்கு போட்டு அவங்கள வந்துட்டு நீதிமன்ற படிகளில் ஏத்து இறக்கு, இது பழைய அரசியல் தான், அது ஒன்றும் புதுசு ஒன்றும் கிடையாது. அதை அவங்க செய்ய பார்க்குறாங்க.
ம்.
ஆனா மக்கள்கிட்ட இருந்துட்டு இந்த ஆட்சியை அந்நியப்படுத்துறதுக்கு இந்த அரசால, மோடி அரசால என்ன பண்ண முடிஞ்சிச்சு?
ஓகே.
எதுவும் இல்லை. வந்துட்டு 40க்கு 0ன்னு முடிஞ்சிச்சு போன மக்களவை தேர்தலில். அந்த நிலை இன்னும் மாறல. ரெண்டாவது விட என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஸ்டாலின் அரசு அவங்க முன்னெடுக்கக்கூடிய அந்த உரிமை போராட்டம் அப்படின்றது மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய நல்லெண்ணத்தை, மாநிலத்தினுடைய உரிமையை காப்பதற்காக நடத்திய சட்ட போராட்டம், அதில் பெற்ற வெற்றி, இதெல்லாம் என்ன ஆயிடுது அப்படின்னா நம்மளுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்துன்றதை அவங்க உணர்ந்துட்டாங்க.
ம். ம். ம்.
உணர்ந்தது அப்படின்னா அவங்க வேறொரு அதே நீதிமன்றம் அதே இடத்துல சொல்லுது பாரு அப்படின்னு.
ஓகே.
உண்மைன்னா நீதிமன்றம் சரி சொல்லியிருக்கு, ஐ பெரியசாமி ஆகட்டும் மற்றவர்களாகட்டும் அவங்க மீதான அந்த வழக்குகளை வந்துட்டு மறுபடியும் விசாரணைக்கு எடுங்க அப்படின்னு சொல்றது ஆகட்டும், எது வேணாலும் ஆகட்டும், நீதிமன்றத்தோட இது. ஆனா நிரூபணம் ஆகணும். நிரூபணம் ஆகிற வரைக்கும் நீங்க உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. அதுதான் வந்துட்டு செந்தில் பாலாஜியினுடைய வழக்குல ஏற்பட்ட ஒரு விடயம். கடைசியில செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை விட்டு இறக்கி காட்டுகிறோம் அப்படின்றதுக்காக தொடரப்பட்ட வழக்கு கடைசியில என்னாச்சு அப்படின்னம்னா, உச்ச நீதிமன்றம் ஏதோ செந்தில் பாலாஜியை காப்பாத்திருச்சு அப்படின்ற மாதிரி முடிஞ்சு போச்சு.
ம்.
ம்.
அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கினாலே அவருடைய அரசியல் வாழ்க்கையை முடிச்சிட முடியுமான்னா முடியாது.
ஆமா, கிடையாது. ம்.
இவங்களுக்கு என்னன்னா அவர் வந்துட்டு பொலிட்டிக்கல் பிளாக், அவங்க தாண்ட முடியாத அளவிற்கு ஒரு பெரிய ஒரு தடை சுவரா அவர் வந்துட்டு இருக்கிறாரு கொங்கு மண்டலத்துல.
ம்.
இதுதான் இவங்களுக்கு வந்துட்டு உறுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம்.
ம்.
எனவே அவங்க என்ன பண்ணாங்க, அவரை வந்துட்டு எடுத்துட்டு போயிட்டு நீதிமன்றம், அது நீதிமன்றம் வேணும், அமைச்சர் பதவி வேணுமா ஜாமீன் வேணுமான்னு சொல்லிட்ட உடனே எனக்கு ஜாமீன் இருந்துட்டா போதும் அப்படின்னு சொல்லிவிட்டாரு. அவருக்கு என்ன இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, அவர் மறுபடியும் போக போறாரு, வேலை செய்ய போறாரு, அதில் ஒன்றும் தடை கிடையாது.
ஒன்றும் கிடையாது,
எதிர்காலத்திலையும் அவர் வந்துட்டு எம்எல்ஏவை நிறுத்த முடியாத அளவுக்கு அங்கே இங்கே ஒன்றும் வழக்கு தீர்ப்புகள்லாம் எதுவுமே கிடையாது. ஆக இது என்ன ஆச்சுன்னா, ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு செந்தில் பாலாஜிக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்த மாதிரி தான் அது ஆகிப்போச்சு இந்த தீர்ப்பு.
கிடையாது. Okay okay
இதுக்கு மேல அது இதுன்னு நீங்க எதையும் கூட்டாதீங்க, கூட்டதா இருந்ததுன்னா அப்பப்ப வாங்க, இதை வந்துட்டு இங்க நாங்க ஒரு பிளாங்கெட்டா ஒரு தீர்ப்பை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றமும் தட்டி விட்டுருச்சு. ஸோ ஆக நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு அட்டம்ப்ட், வலிமையான ஒரு முயற்சி வந்துட்டு மேற்கொள்ளப்படுது.
okay
இந்த அரசு எப்படிப்பட்டது, மோசமான அரசு, தமிழ்நாட்டை மோசமான சட்டம்.
okay. So ஒரு ஒப்பீனியன் மேக்கிங் 2Gல நீங்க சொன்னது சரியானா 2Gல அந்த மாதிரி தான் பண்ணாங்க. ஒண்ணு 1,70,000 கோடி ஊழல் ஊழல் அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியனை பாஜக ஏற்படுத்தியது.
ஆமா,
அந்த மாதிரி இப்பொழுது ஒரு ஒப்பீனியன்.
நிறைய சைபர்லாம் போட்டாங்க, நிறைய சைபரா ஆளை போட்டுட்டு போனாங்க.
ஆமா ஆமா போட்டாங்க.
ஒரு விடயம் என்ன, நம்மளோட கவனிக்கணும், இந்த நாட்டினுடைய அரசியலுக்கும் அந்த ஊழலுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்னு ஒருத்தராலுமே சொல்ல முடியாது. ஆனா அந்த ஊழல் அடிக்க வந்துட்டு அரசியல் கருவியா ஆகி அதை நிரூபிக்கலைன்னா அது எப்பேற்பட்ட ஒரு தோல்வியா முடியுன்றதுக்கு அத்தாட்சி தான் 2G.
S.
இப்ப இதுக்கு மேல நீங்க ஊழலை வச்சுக்கிட்டு நீங்க போயிட்டு மக்கள் மத்தியில பரப்புரை பண்ணீங்கன்னா அது எடுபடாது.
ம்.
ஏன்னா உச்ச நீதிமன்றம் சொல்லுச்சு இல்லையா, யாருக்கிட்ட இருந்து தேர்தல் நிதி வாங்குறீங்க அப்படின்னு அந்த தேர்தல் பத்திர நிதி முறைகேடு, அது தப்புன்னு சட்டமே தப்புன்னு சொல்லிச்சுல்ல உச்ச நீதிமன்றம்.
ம். ம். ஆமா.
அப்புறம் எவ்வளவு நம்ம பார்த்தோம், அப்புறம் PM கேர்ஸை பார்த்தோம், அப்புறம் அந்த கார்பரேட்டுகளுக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட கடன்களை பார்த்தோம், கடன்கள்னால எவ்வளவு லாஸ் ஆச்சு இந்த நாட்டினுடைய பொதுத்துறை வங்கிகளுக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம், எல்லாத்தையுமே பார்க்குறோம்.
ம். ம்.
ஆனா சாதாரண மக்களுக்கு எதையும் மோடி அரசு செய்யலை அப்படின்றதையும் பார்க்குறோம். ஸோ இந்த ஒப்பீடு தான் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்நிலையை வந்துட்டு உண்டாக்கிடுச்சு.
எஸ்.
இதை எப்படி அவங்க போக்குவாங்க, அந்த முயற்சியை வந்து தான் இப்படி எல்லாம் செய்யறது.
ஓகே ஓகே. இப்போ இந்த எலெக்ஷன்ல ஏன் மத்த தேர்தல் மாதிரி இந்த தேர்தல் இல்ல, கூடுதலா ஒரு சிக்கல் இருக்குது. விஜய் புதிதாக களத்திற்கு வருகின்ற பொழுது புதிய வாக்காளர்கள், இளம் வாக்காளர்கள், பெண் வாக்காளர்கள், சிறுபான்மை வாக்காளர்கள், குறிப்பாக கிறிஸ்தவ வாக்காளர்கள், இவர்களில் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தினர் அவங்க வந்து விஜய்க்கு வாக்களிக்க கூடும். இவ்வாறு வாக்களிப்பதால் அது வந்து திமுகவினுடைய வாக்கு வங்கியிலும் ஒரு சின்ன சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கிறது. இன்னொரு பக்கம் இல்ல, விஜய்க்கு வந்து வரக்கூடிய கூட்டங்கள் ரசிகர் மனநிலையில் வருகின்றார்கள், அது வாக்குகளாக மாறுமா அப்படிங்கிற கேள்வியும் வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வை?
இல்ல, விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய அரசியலே இன்னும் கன்சாலிடேட் ஆகல மக்கள் மத்தியில.
ஒருத்தருடைய அரசியல் வந்துட்டு சாதகமா மக்கள் மனதுல வந்துட்டு பதியணும். இப்ப அவருடைய மாநாட்டுக்கு ஏற்பட்ட அந்த எதிர்பார்ப்பு அப்படின்றது அடுத்த இந்த 6 மாதத்துல அவங்களுடைய செயல்பாட்டின் மூலம் என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னம்னா, ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை வந்துட்டு மக்கள் மத்தியில ஏற்படுத்தலை. ஏன்னா அவரும் அதிகம் பேசுறது இல்லை, அப்படி பேசுறதும் ஆழமா இல்லை, அவருடைய கட்சியினுடைய செயல்பாடும் மக்கள் மத்தியில இல்லை, அவரும் மக்கள் கிட்ட வரல. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்துட்டு ஒரு கட்சியினுடைய தாக்கம் வந்துட்டு இன்னொரு ஆளுங்கக்கூடிய கட்சிக்கு வந்துட்டு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறது அப்படின்றது வந்துட்டு பாத்தீங்கன்னா அது வெறும் கற்பனை தான், இமேஜினேஷன் தான். அப்படி ஒன்றும் ஆகாது. ஏன்னா அவர் கன்சல்டேட் ஆகணும், அவர் மேல இருக்கக்கூடிய அந்த அபிமானம் வந்துட்டு ஓட்டுகளை வாக்குகளை கன்வெர்ட் ஆகணும், அதுக்கெல்லாம் அந்த கட்சி ரொம்ப உடைக்கணும், இன்னும் இவர் இறங்கி வந்துட்டு மக்கள் மத்தியில போகணும். இதெல்லாம் எப்போ நடக்குதோ அப்பதான் அதை வந்துட்டு சொல்ல முடியுமே ஒழிய, இப்போ இவ்வளவு பேர் வந்தாங்க, இவ்வளவு பேர் பார்த்தாங்க, இவ்வளவு பேர் கேட்டாங்க, ரசிச்சாங்க, எனவே அதெல்லாம் ஓட்டாயிடும் அப்படின்னு நினைக்கிறதுன்றது பாத்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட இந்த நாட்டில் வரக்கூடிய கருத்து கணிப்பு மாதிரி தான், அது அடிப்படையற்றது.
Okay okay. இப்ப நம்ம எல்லையில ஒரு போர் மேகம் சூழ்ந்திருக்கிறது என்பது போல வரக்கூடிய செய்திகள் நம்மால் உணர முடிகிறது. ஏற்கனவே பிரதமர் மோடி அவர்கள் தெளிவாக சொன்னார், எதிரிகளுக்கு வந்து அவர்கள் கனவிலும் நினைத்திராத ஒரு பலத்த அடியை நான் திருப்பி தருவேன் என்று சொல்லியிருந்தார். இப்போ அங்கே தீவிரமான ஆலோசனைகள் நடைபெறுகிறது அப்படிங்கிற செய்திகளை பார்க்கிறோம். மோகன் பகவத் சென்று சந்தித்திருக்கிறார் பிரதமரை. இதெல்லாம் வந்து பாஜக அரசு, இந்திய அரசு இங்கு பாகிஸ்தான் மீதோ அல்லது பயங்கரவாத குழுக்களின் மீதோ தாக்குதல் நடத்தக்கூடும், அது ஒருவேளை சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கா இருக்கலாம் அல்லது போராக கூட இருக்கலாம் என்பது போன்ற கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதை எவ்வளவு தூரம் இதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, இது என்ன மாதிரியான சாதக பாதகங்களை ஏற்படுத்தும் உங்களுடைய பார்வை?
அடிப்படையில் ஒரு விடயத்தை நீங்க பார்க்கணும். 2019 ஆர்டிகல் 370 நீக்கிவிட்டு அது ஒரு மாநில அந்தஸ்தை பறித்து விட்டு அதை வந்துட்டு ஒரு யூனியன் டெரிட்டரியா ஆக்கிட்டு அங்க இருந்த படை பலத்தை வந்துட்டு 2 மடங்காக உயர்த்திய பின்னரும் கூட, ராணுவ பலத்தை உயர்த்திய பின்னரும் கூட பயங்கரவாத தாக்குதலை நிறுத்துவதில் மோடி அரசு மிகப்பெரிய ஒரு தோல்வி கண்டது என்பதுதான் பெரிய எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை இவர்கள் கட்டுப்படுத்த முடியவில்லை.
எஸ்.
இப்போ பஹல்காம் போன்ற இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஏன் ஒரே ஒரு போலீஸ் கூட இல்லை, ஏன் ஒரு சிஆர்பிஎஃப் கூட இல்லை? ராணுவத்தை விடுங்க, எல்லா இடத்துலையும் ராணுவம் இருக்க முடியாது. அந்த அப்படியே ஆச்சு. அப்படி ஒரு அந்த வாட்ச் டவர்ல வந்துட்டு ஒரு ரெண்டு பேர் இருந்திருந்தாங்க அப்படின்னம்னா, இப்படி உள்ள நுழையிறவங்களை பார்த்து குறிப்பாத்து அவங்க தலையில போட்டு போட்டுன்னு ரெண்டு போட்டிருந்தாங்க அப்படின்னம்னா அது முடிஞ்சு போயிருக்கும். இத்தனை பேர் செத்திருக்க வேண்டிய விட அந்த சம்பவமே நிகழ்ந்திருக்காது. ஏன் அந்த இடத்துல நீங்க கோட்டை விட்டீங்க? இல்லை. மாறா இவங்க என்ன பண்றாங்க, இவங்களுடைய தோல்வியை ஒரு மத ரீதியான அரசியல் உணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியை இந்த பகல்காமில் நடந்த தாக்குதலின் மூலம் இவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் மீண்டும் சொல்றேன். பகல்காமில் நடந்த தாக்குதல் என்பது ஒரு பக்கம் உளவு பிரிவினுடைய தோல்வி, இன்னொரு பக்கம் பாதுகாப்பு அளிக்க தவறிய அங்க இருக்கக்கூடிய ஆளுநர், அவர்கிட்ட தான் வந்துட்டு போலீஸ் பவர் இருக்கு, அவருடைய தோல்வி, பாஜகவினுடைய தோல்வி. இது ஒரு பக்கம் இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்களுடைய தோல்வியை மறைக்க ஒரு மத ரீதியான அரசியல் உணர்வை மக்களிடையே உருவாக்குறாங்க. இதுதான் வட இந்தியாவில பாத்தீங்கன்னா அந்த முஸ்லிம் மக்கள் கடைகள் மீதெல்லாம் நடத்தக்கூடிய தாக்குதல் எல்லாமே. நமது கேள்வி என்னன்னா, 7 லட்சம் படை வீரர்களை வைத்துக் கொண்டு அங்கே இருக்கும் போதும் கூட இன்றைக்கு 6 வருடமாக எப்படி எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை உங்களால் வேறறுக்க முடியவில்லை? அந்த இடம், அந்த பஹல்காம் என்றது இடம் எங்கன்னா தெற்கு காஷ்மீர்ல அனந்தநாக் மாவட்டம். அதுல இருந்துட்டு கொஞ்சம் தொலைவில் தான், ஒரு 10-12 கிலோமீட்டர் தான் நீங்க பாத்தீங்கன்னா அமர்நாத் செல்லக்கூடிய அந்த யாத்ரீகர்கள் பாதை இருக்கு. அங்க பல தாக்குதல்கள் நடந்துச்சு. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல பாதுகாப்பு தந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதா இல்லையா? அச்சுறுத்தல் இருக்கிறதா இல்லையா? அந்த த்ரெட் பர்செப்ஷனையும் நீங்க வந்துட்டு உதாசீனப்படுத்தி விட்டு, அந்த அச்சுறுத்தலையும் உதாசீனப்படுத்தி விட்டு நீங்கள் வாழா இருந்ததனுடைய விளைவு 26 உயிர்கள் போய்விட்டன. இதுதான் இங்க கவனிக்கணும். இதே மாதிரி சோன்மார்க், குல்மார்க், சோனாமார்க், குல்மார்க் போன்ற இடங்கள்லாம் கூட இருக்கின்றன.
ஓகே.
அந்த அற்புத இடங்கள்லாம் கூட நிறைய பயணிகள் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய அந்த காஷ்மீர்கள் வந்துட்டு எவ்வளவு தூரம் இந்த மக்கள் மீது அபிமானத்தோட, அவங்க பற்றோடு, உணர்வோடு அவங்க வந்துட்டு பாதுகாப்பு கொடுத்தாங்கன்றதெல்லாம் நீங்க பார்க்கணும். ஆனா இவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னா, ஒரு முஸ்லீமுக்கு எதிரான ஒரு உணர்வை ஏற்படுத்தி, எதிரான உணர்வை ஏற்படுத்தி அதை பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் சிந்து நதி நீரை நாங்க தடுப்போம் அப்படின்னு சொல்றதெல்லாம் அதெல்லாம் முடியாத காரியம். ஆனா அப்படி அவங்க சொல்றாங்க, அந்த ஒப்பந்தத்தின்படி அப்படிலாம் செய்ய முடியாது, ஆனா அப்படி அவங்க செய்யறான்னு சொல்லிட்டு அந்த சென்டிமெண்ட்டை உருவாக்குறாங்க. இப்போ அங்கே வந்துட்டு தாக்குதல் நடத்தியவர்களுக்கும் இங்கே மருத்துவ சிகிச்சை பெற வந்த அந்த நாட்டினருக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
இது போன்ற வாதங்கள் வைப்பது தேசப்பற்றுக்கு எதிராக இருக்கிறது. இப்ப நீங்க வைப்பது போன்ற வாதங்கள் தேச ஒற்றுமைக்கு, தேச நலனுக்கு, தேச பற்றுக்கு எதிரான வாதம். ஒருபடி மேல போய் இது போன்ற வாதங்களை வைப்பவர்கள் தேச விரோதிகள் அப்படிங்கிறாரு ஹெச் ராஜா போன்றவர்கள்லாம் கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்க.
பேரறிஞர் எச் ராஜா தான் சொல்றாரு. ரைட் ரைட் ஓகே, அவர் சொல்லுவார்.
ஆமா, பேரறிஞர் என்று சீமானால் பட்டம் கொடுக்கப்பட்ட ஹெச் ராஜா.
அவருக்கு அதனால நம்ம வச்சுக்கோ, நம்மளுக்குன்னா பேரறிஞர்னா அண்ணா வரும். ஏன்னா அண்ணா ஒரு ஜனநாயகவாதி. நான் பிரிவினையை கைவிடுறேன், ஆனா பிரிவினைக்கான அடிப்படைகள் அப்படியே இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு மாநில சுயாட்சிக்கு வித்துட்டு இந்த நாட்டினுடைய ஒற்றுமைக்காக ஒரு மாபெரும் அரசியலை முன்னெடுத்து முன்னகர்த்திய ஒரு மாபெரும் தலைவரை நம்ம பேரறிஞர் அப்படின்றோம். மக்களிடையே பிளவுபடுத்துறவர் வந்துட்டு பேரறிஞரா தெரிகிறாரு சீமானுக்கு. இது இங்க இருக்கக்கூடிய அரசியல்ல இருக்கக்கூடிய சீமானுடைய மொழியில சொன்னோம்னா கால கொடுமை, அது விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த தேசப்பற்று அப்படின்றதெல்லாம் வந்துட்டு சும்மா பேசாதீங்க. தேசப்பற்று, தேசியம் அப்படின்றதெல்லாம் இந்த நாட்டு விடுதலைக்கு முன்னாடி இருந்த உணர்வு. இந்த நாடு விடுதலை பெற்ற உடனே அப்புறம் என்ன தேச உணர்வு? நீ உலக உணர்வோட தான் நீ ஒத்து போகணும். இப்ப யாரும் கிட்ட போயிட்டு ரஃபேல் விமானம் வாங்குற? தேசப்பற்றோட நீ வாங்குறியா? 63,000க்கு 26 விமானம் வாங்குறது தேசப்பற்றோட நீ வாங்குறியா?
அப்படியே அதுல கான்ட்ரவர்சி வந்துச்சு. முன்னாடி 30 வாங்கின போது ஏன் கான்ட்ரவர்சி வந்துச்சு? அப்புறம் அமெரிக்கா கிட்ட போயிட்டு ட்ரோன்லாம் வாங்குறீங்களே, தேசப்பற்றோட வாங்கினதா? ஏன் DRDO defence research and development ஆர்கனைசேஷனால பண்ண முடியாது அதெல்லாம்? அக்னி கிளாஸ் மிசைல்ஸ் எல்லாம் வந்து விடுறோமே, அஸ்திரா விடுறோமே, இவ்வளவு இந்த நாட்டில் டெவலப் பண்ணதான் நம்மளால பண்ண முடியாதா? அதனால இந்த தேசப்பற்று அப்படின்ற அந்த பூசி மூடுறதெல்லாம் வேற எங்கன்னா போயிட்டு இந்த சந்தடி சாகல கந்தப்படி தூவுறதுன்னு வாங்க, நம்ம நாட்டுல ஒரு பழமொழி. அந்த வேலையை அங்க செய்யட்டும். இதெல்லாம் ayyanathan கிட்ட செந்தில் கிட்ட எல்லாம் செஞ்சுறதுன்றதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அது தமிழங்கிட்ட செய்யறது வேலைக்கு ஆகாது. நம்ம விடுதலை போராட்ட காலம் என்ன, அதுக்கு முன்னாடி உங்களுடைய வரலாறு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராமாயண காலத்துல இருந்து எங்களுடைய வீரம் வந்துட்டு உங்களுக்கு துணை புரிஞ்சிருக்குது, என்னைக்கும் துணை புரியுது. நாங்க வீரத்தாலும் பண்பாட்டாலும் உன்னதமான ஒரு இடத்தை பெற்ற ஒரு மாபெரும் நாகரிகம் தமிழர்களின் எனும் நாங்கள். நீங்க யார் இதுல? நீங்க வெள்ளைக்காரனுடைய ஷூவை தொடச்சிங்க. நாங்க எந்த பாரம்பரியம்? நாங்க வந்துட்டு செக்கிழுத்த செம்மல் ஐயா சிதம்பரனுடைய வழித்தோன்றல், நாங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வழித்தோன்றல், ஐயா ஜீவா தோழர் ஜீவா போன்றவர்களை முன்னோடியா நாங்க எடுத்துக்கிட்டு நாங்க வாழறவங்க. நீங்க ஏன் எங்களெல்லாம் சொல்றீங்க? நாங்கெல்லாம் இந்த பத்திரிகையாளர் அப்படின்ற ஒரு விடயத்தை தாண்டி நாங்க ஒண்ணும் பேச மாட்டோம். நீங்க வரக்கூடிய தேர்தல் நிதியை கூட சரியா பயன்படுத்தலன்னு சொல்லிட்டு உங்க கட்சிக்காரனே குற்றம் சாட்டக்கூடிய அளவுக்கு நீங்க, உங்க யோக்கியதை வேற, எங்க தகுதி வேற. அதனால இதுங்க எல்லாம் சொல்லாதீங்க. இதை தாண்டி தான் நாங்க நிக்கிறோம். அடுத்த கேள்விக்கு போலாம், அவரை விடுங்க.
ஓகே ஓகே. எனக்கு இன்னொரு முக்கியமான கேள்வி. இப்ப இதுல வந்து மோடியின் மீது சில விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. அதாவது அவர் எதிர்கட்சியாக இருந்த பொழுது, குறிப்பாக குஜராத் முதலமைச்சராக இருந்த பொழுது மன்மோகன் சிங் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்தார். டெல்லி பலவீனமாக இருக்கிறது, எனவே எல்லை பலவீனமாக இருக்கிறது என்பது போன்ற விமர்சனங்களை வைத்தார். டெல்லியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் எல்லை வந்து சரியாயிடும் தான் சொன்னாரு. ஆனால் இப்பொழுது அது போன்ற விமர்சனங்களை வைப்பவர்களையே வந்து ஆன்டி இண்டியன் என்பது போன்ற விமர்சனங்களை வைப்பது. அப்புறம் இந்த விவகாரத்திலும் கூட அவர் வந்தவர் பஹல்காம் செல்லாமல் நேரா பீகாருக்கு வந்துட்டாரு, பீகார்ல தேர்தல் நடைபெற இருக்கிறது, அங்க வந்து அதை பேசுறாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் அவர் மீது வைக்கப்படுகிறது. அனைத்து கட்சி கூட்டத்தில் அவர் ஏன் வந்து அவருடைய கருத்துக்கள் வந்து எவ்வளவு தூரம் பகிரப்பட்டது, அப்படி அது மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் வைக்கப்படுகிறது. இதை குறித்து பாஜகவை கேள்வி கேட்பது என்பதே வந்து தேச விரோதம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்தி இருக்கிறாங்க. ஆனால் அதுல கூட சுப்பிரமணிய சாமி இதே விமர்சனத்தை வைத்திருக்கிறார், இன்னொரு சங்கராச்சாரியார் இதே விமர்சனத்தை வைக்கிறார். அவர்களை பற்றி பாஜக விமர்சிப்பதில்லை. திருமாவளவன் போன்றவர்கள் இந்த கேள்வியை கேட்கின்ற பொழுது அவர்களை நோக்கி கடுமையாக விமர்சிக்கிறார்கள். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அவங்களுக்கு இருக்க இல்லாத பிரிவிலேஜ், நமக்கு இல்லாத பிரிவிலேஜ் அவங்களுக்கு என்ன இருக்குது? அவங்க இதே விமர்சனத்தை வைக்கிறாங்க, ஆனா நம்மளால வைக்க முடியலையே.
ஐயா, இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு, அந்த நாட்டு மக்களுடைய பாதுகாப்பு எங்க இருக்குன்னா, எல்லை பகுதியை விடுங்க, நாட்டுக்குள்ள பாதுகாப்பு எங்க இருக்குன்னா, நாம ஒரு இணக்கத்தோட வாழறோம்ல ஒருத்தரோட ஒருத்தர். இப்போ உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு விதமான பொலிட்டிக்கல் டிஃபரன்சஸ் இருக்குது.
எஸ்,
நம்ம ரெண்டு பேரும் எப்படி அண்ணனும் தம்பியுமா உட்காந்து பேசிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனைய, ஏன்னா நம்ம ரெண்டு பேருக்குமே ஒரு பொது நோக்கு இருக்குது, புரியுதுங்களா?
ஆமா ஆமா. தமிழ் சமூகத்தினுடைய நலன் சார்ந்த ஒரு பொது நோக்கு.
நம்மளை தாண்டி
எஸ்.
அந்த பொது நோக்கு வந்து நம்மளை இணைக்குது இல்லையா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நமது நாட்டு மக்கள் மத்தியில வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னம்னா, அது ஒரு பொது புரிதலினுடைய அடிப்படையில தான் இருக்கு.
இது பொது புரிதலோட இருக்கிறது தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா உள்ளபடியே விடுதலை போராட்டத்தின் மூலம் இந்த நாட்டினுடைய தேசிய உணர்வு உருவாக்கிய ஒரு ஒற்றுமை அது இதுதான் உண்மை.
ஓகே.
அந்த ஒற்றுமை உணர்வுக்கும் இணக்கப்பாடுன்னு சொல்லுவாங்க, ஹார்மோனி அப்படின்றதுக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தம் இல்லை. இப்ப நீங்க பாருங்க, அங்க வந்து துப்பாக்கியால சுட்டுட்டான், கட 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 கடன்னு எல்லாரையும் பாதுகாப்பா வெளியேற்றுறது யாரு?
ம்.
அந்த காஷ்மீர்ல இருந்தக்கூடிய அந்த மக்கள், அந்த குதிரை வச்சுக்கிட்டு இருந்தவங்க, டாக்ஸிக்காரங்க, இவங்களதான் அவசர அவசரமா அவங்கள தூக்கிட்டு போயிட்டு அவங்க கிட்ட ஃபேர் கூட வாங்காத எடுத்துட்டு வந்துட்டு தண்ணி பாட்டில் கொடுத்து ஏர்போர்ட் எடுத்து வந்து உட்கார வச்சுட்டாங்க.
ம். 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 ம்.
நீங்க பத்திரமா போங்கன்னு. இதுதான் இந்திய நாட்டு மக்களுக்கு ஆன பாதுகாப்பு. புரியுதுங்களா? வேற எதுவும் கிடையாது. புரியுதுங்களா? எவ்வளவு தாக்குதல் நடந்திருக்குது, எவ்வளவு ராணுவ வீரர்கள் நம்ம இழக்கிறோம்.
எஸ்.
அப்போ மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஹார்மோனியை உருவாக்கணுன்றதுக்காக தான் இந்த எல்லை தாண்டிய தீவிரவாதத்தையும் தாண்டி பேச்சுவார்த்தை நடத்த போறேன்னு சொல்லிட்டு 2001 ஆக்ரா பேச்சுவார்த்தை நடத்த வாஜ்பாய் போனார்.
ம். ம்.
அதனாலதான் வந்துட்டு இந்த பஸ் சர்வீஸ் அப்படின்றத வந்துட்டு எல்லைக்கு அந்த பகுதியில் இருக்க மக்கள் இந்தாண்ட வரணும், இந்தாண்ட பகுதியில் அங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பஸ் சர்வீஸ் நடத்தினாரு திரு மன்மோகன் சிங் அவர்கள்.
ஆமா.
அதனாலதான் கான்பிடன்ஸ் பில்டிங் மெஷர் அப்படின்றத வந்துட்டு சிபிஎம்னு ஒன்றத்தை உருவாக்குனாங்க. அதனாலதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டினுடைய அடிப்படை தேவைகள் ஏதாவது பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுன்னா உடனடியாக வாங்கக்கூடிய இடம் எதுவா இருக்கணும்னா பாகிஸ்தானா இருக்கணும். பாகிஸ்தானுக்கு எதுவா இருக்கணும்? இந்தியாவா இருக்கணும். பல்பு வெங்காயம் தட்டுப்பாடு, பெரிய வெங்காயம் தட்டுப்பாடு வந்துட்ட உடனே பெரிய அளவு நம்ம பாகிஸ்தான்ல இருந்து இம்போர்ட் பண்ணோம்.
ம்.
ஒரே நாள்ல பிரச்சனையே முடிஞ்சு போச்சு. ஏன்னா அக்ராஸ் the border இறக்கி தள்ளிட்டு போயிட்டான்.
ம்.
வெங்காயம் வந்துட்டு 100 ரூபாய் வித்ததெல்லாம் டபக்குன்னு 20 ரூபாய்க்கு வந்துடுச்சு. யாரால காரணம்?
ம்.
பாகிஸ்தானால காரணம். இவன் எதிரின்னு சொல்றானோ அந்த பாகிஸ்தானால காரணம். புரியுதுங்களா? இது ஆக்சுவலா இதாங்க, இது தான் வந்துட்டு இந்த ஹார்மோனியில தான் பாதுகாப்பே இருக்குது.
ம்.
புத்தகம் all problems of existence are essentially problems of ஹார்மோனின்னு ஒரு அரவிந்தர்.
okay.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அவர் பெரிய தேசப்பற்றாளர், பெரிய போராளி அவர். அவர் சொன்ன வார்த்தைகள் இதெல்லாம். இந்த மக்களுக்கிடையே அந்த இணக்கப்பட்ட சிதைக்கிறதுல தான் இவங்களுக்கு அரசியலே இருக்குது.
ம்.
எனவே அவங்க என்ன பண்றாங்க, யாரை பார்த்தாலும் நீ தேச துரோகி, நீ தேச துரோகி, தேச துரோகி, கார்பரேட்டுக்கு எல்லாத்தையும் தூக்கி கொடுக்குறேன் பாரு, நான் தான் தேசப்பற்றாளன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு திரியிறாங்க.
ஓகே.
இதெல்லாம் மக்கள்கிட்ட இவிஎம் இருக்குது செந்தில், நீ என்ன பேசு, கடைசியில் நாங்க இவிஎம் வச்சு ஜெயிச்சுட்டு போயிடுறோம், அவ்வளவுதான்.
ம். ஓ! அந்த நம்பிக்கை இருக்கு. <laughs> ஆனா சாமா ம்.
நிச்சயம் எல்லாம் இந்த பாருங்க, அரசியலுக்காக போர் நடத்துறதுக்கு அவங்க யார் மேல வேணாலும் பாயலாம்.
ம். ம்.
நாம நடத்த வேண்டிய போர் ஒண்ணு இருக்குது, அது இவிஎம்க்கு எதிராக தேர்தல் இதை நடத்தினாலே தவிர இந்த இழவுங்க கச்சேரிகளை வந்துட்டு நம்மளால இந்த நாட்டை விட்டே தூக்கும்.
இவிஎம்க்கு எதிராக. ஓகே. ம். ஓகே.
இந்த தலைவர்கள் எல்லாருமே நான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறேன், நீங்களும் கொண்டு போய் இருக்கிறீங்க, பல விடயங்களை நீங்க பேசியிருக்கிறீங்க, சொல்லி இருக்கிறீங்க.
நிறைவா. எஸ். ஆமா.
ஆனா நம்ம நாட்டு அரசியல்வாதிகளுடைய மண்டையில இது ஏறவே மாட்டேங்குது.
ஆமா. எஸ். எஸ்.
எப்படி பண்றான் பாருங்க. போன முறை கூட இங்க தமிழ்நாட்டை நடந்துச்சுங்க.
ம். ஆமா.
என்னங்க அதிகாரியா வந்து போஸ்டல் ஓட்டுல ஃப்ராடு பண்ணி சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவன் தான் சபாநாயகரா வந்திருக்க வேண்டியவன், தோக்கடிச்சுட்டு போயிட்டாங்க.
ம். ஆமா.
இப்படிதான் நடந்துச்சு.
நம்மளுக்கு என்னன்னா இந்த ஜனநாயகம் வாழ்ந்தா தான் இந்தியா வாழும் நம்ம நினைக்கிறோம். அவன் ஜனநாயகத்தை வாழ வைக்கிற மாதிரி சதைச்சுக்கிட்டு இருக்கிறான்.
எஸ்
அது புரியாமலேயே இங்க ஒரு அரசியல் நடத்திட்டு இருக்கிறோம். அதான் பிரச்சனை, வேற ஒண்ணுமே இல்லை.
எஸ் இது
பேசுறதெல்லாம் வந்துட்டு அர்த்தமற்ற வார்த்தைகள், ஒண்ணுமே இல்லை.
ஓகே.
இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு 4 மணிக்கு, இப்ப 4 மணிக்கு இப்ப ஆயிடுச்சு பிரீஃபிங் இருக்குது, டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியினுடைய பிரீஃபிங் இருக்குது.
ம் ம்
என்ன சொல்ல போறாங்கன்றது தெரியல.
ஓகே. ம்
புரியுதுங்களா? நீங்க சொன்ன மாதிரி மோகன் பகவத்லாம் வந்து சந்திச்சுட்டு போயிருக்கிறாங்க.
ஆமா.
இவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னம்னா, ஒரு போரின் மூலமா உருவாக்கக்கூடிய சென்டிமெண்ட்டை வச்சுக்கிட்டு RSS காரன் இவர் தூக்கணும்னு பாக்குறான் பதவியில இருந்துட்டு, அதை அவர் காப்பாத்திக்கணும்.
ஓகே
இன்னொன்னு இருக்குது, உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னா, சீக்கிரம் நீங்க வந்துட்டு ஸ்டேட் கூட வந்துட்டு ஜம்மு காஷ்மீர் கொடுக்கணும், பறிக்கப்பட்ட அந்த மாநில அந்தஸ்தை மறுபடியும் கொடுக்கணும்.
ஓகே. ம்
கொடுக்குறான்னு ஒத்துக்கிட்டு வந்துட்டாங்க. ரைட்டா?
ஓகே.
இன்னொன்னு பீகார்ல ஜெயிக்கணும்.
ம்
இப்ப ஒரே கல்லுல 3 மாங்காய்க்காகத்தான் பாதுகாப்பு இல்லாத விட்டுட்டாங்க பகல்காம, வேற ஒண்ணுமே இல்லை.
ஓகே.
இப்ப பாருங்களேன், நாடே பயங்கரமான அச்சுறுத்தலில் இருக்கிறது அப்படின்லாம் சொல்லிட்டு மோடி பேச போறாரு.
சரி.
உடனே வந்துட்டு ஆமா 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 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இவன் மேல வந்துட்டு டிவியில பேச போறாங்க. பேசுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, காஷ்மீருக்கு அந்த ஸ்டேட்டோட கிடைக்காது, ஆளுநர் ஆட்சி தொடர்ந்து முடிஞ்சு போட்ட கதை.
ம் எஸ்.
ரைட்டா? அடுத்தபடி அங்க என்ன கேட்டாங்க, நம்முடைய மக்கள் 25 26 பேர் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு பாரதட்ட போறாரு.
ஓகே.
எங்க தோக்க போறாரு பீகார்ல, அங்கேயும் ஜெயிச்சுறாரு.
ம் ம்
அடுத்தபடி என்னது, இவருக்கு எதிரான சென்டிமெண்ட்லாம் மாத்துறாரு, இவருக்கு சாதகமா மாத்திக்கிறாரு. அதானே இவங்களுக்கு தெரியும், அதை பண்ணிடுவாரு மோடி.
ம் ஓகே
சோ ஒரே கல்ல 3 மாங்காய் அடிச்சாச்சா. இதுதாங்க இந்த அரசியல்ல, வேற ஒண்ணுமே கிடையாது.
ஓகே.
ஒரே கேள்வி சொல்லட்டும், அவ்வளவு அருகில் இருக்கக்கூடிய ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் 2000 பேர் வரக்கூடிய இடத்துல ஏன் ஒரே ஒரு காவலனை கூட நிறுத்தாதது யாருடைய பிழை?
சரி. எஸ்.
அது சொல்லட்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த நாட்டு மக்களுக்கு பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு ஒன்றிய தலைமை அமைச்சர் திரு நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களுக்கு இருக்கிறது. அவர் பதில் சொல்வாரா அல்லது கேள்வி எழுப்புபவர்களை மீண்டும் தேச துரோகி என்று குற்றம் சாட்டப் போகிறார்களா அப்படிங்கிறத நாம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆமா, அவர் தான் பிரஸ்ஸுக்கே வரமாட்டாரு. இன்னைக்கு கூட பாருங்க பிரஸ் மீட் இருக்குதுல்ல, அவர் வரமாட்டாரு.
எஸ், வரவே இல்லை. ஆமா ஆமா.
ஏன்னா பிரஸ் கண்டாலே ஓ my God அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவாரு.
எனக்கு ஆமா, என்னுடைய நினைவு சரியா இருந்தா மும்பை தாக்குதல் நடந்தவுடன் மன்மோகன் சிங் உடனடியாக பிரஸ சந்திச்சார். அனைத்து பத்திரிகையாளர்களையும் சந்தித்து நாட்டு மக்கள் மனதில் எழக்கூடிய கேள்விகளுக்கு அவர் வந்து பத்திரிகையாளர்களின் மூலம் பதில் தந்தார்.
ஆமா.
ஆனால் மோடி இது போன்ற இக்கட்டான தருணத்தில் கூட பிரஸ சந்திப்பதில்லை என்பதையும் இங்கே சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு கலந்து கொண்ட ஐயா ayyanathan அவர்களுக்கு பார்த்த உங்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில் ஐயா. நன்றி, வணக்கம்.